FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போவோம். அங்கே வந்து இப்போ திமுக எதிராக நாம் தமிழர் மட்டும்தான் இருக்காங்க. நம்ம போன பேட்டிலே போய் பேசணும். இந்த பெரியாருக்கு எதிரான கடுமையான விமர்சனம் இருக்கிறதால சீமானுக்கு ஒரு ரைட் விங் ஓட்ஸ், அந்த பாஜக ஐடியாலஜி கொண்டிருப்ப வாக்குகள் சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ரைட் விங்காவது லெப்ட் விங்காவது.
சரி, ஓகே, பாஜக ஆதரவு மனநிலை கொண்டவர்
சீமான் வந்து பட்டேலுக்குள்ள பேரு பாபு சிதம்பரம் பிள்ளைக்கு ஏன் இல்லைன்னு கேட்பாரு. பட்டேல் யாரு? காங்கிரஸ்காரரு. பிஜேபி ஐக்கானா எடுத்துட்டாங்க. குஜராத் பொலிட்டிக்ஸ்ல இருந்து வந்தது. ஆன்டி நெஹ்ரு, நெஹ்ருவால பாதிக்கப்பட்டவர். அதே மாதிரி இங்கேயும் இந்திரா காந்தி குடும்பம் எதிராக பாதிக்கப்பட்டவர் காமராஜ். பொலிட்டிக்கல் மூவ் தான். காமராஜ் பண்ண முட்டாள்தனம், மொரார்ஜி இது பண்ணியிருக்கணும். எனிவே நன்றி கெட்டத்தனம். சரி, அரசியல் அது கிடையாது. ஸோ அந்த எதிர் முகாமில் இருந்தவர் காமராஜர். அதைத்தான் மோடி காமராஜுக்கு முக்கியத்துவத்தை இடங்களை கொடுக்கறது. அந்த பட்டேலை வந்து ஐக்கானா வச்சு பாஜக இது பண்றாங்க. அது மகாராஷ்டிரா, வட இந்தியா, இந்துக்கள் மத்தியில பெரிய இது இருக்கு. சீமான் அதுக்கு என்ன சொல்றாரு? ஏன் பாட்டேன் பாபு சிதம்பரத்துக்கு தியாகம் குறைஞ்சதான்னு அதை வராரு. சத்ரபதி சிவாஜி மராத்தா இதுல வந்து பெரிய செல்வாக்கானது மகாராஷ்டிரா. மோடி அந்த அளவுக்கு அதை இது பண்றாரு. சீமான் என்ன சொல்றாரு? சத்ரபதி சிவாஜிக்குள்ள பேர் மருதுபாண்டியருக்கு ஏன் இல்லைன்னு கேட்கிறாரு. இவங்க ஜான்சி ராணி லட்சுமிபாய் யாரு? அவங்க வந்து பிஜேபி பெருசா அவங்கள சொல்லல, பட்டேலையும் சிவாஜியும் சொல்றாங்க. அவங்க வந்து பெருசா வரலாறு சொல்லுது, காங்கிரஸ்காரங்க சொன்னதுதான் ஜான்சி லட்சுமி. ஏன் வேலு நாச்சியார் இல்லைன்னு கேட்கிறாரு. விவேகானந்தர் அதுவும் பிஜேபி சைட்ல இல்லை, காங்கிரஸ் எல்லாரும் சொல்றாங்க. விவேகானந்தர் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வள்ளலார் வைகுண்டருங்கிறாரு. சோ சீமான் இந்த இடத்துக்குள்ள பாராளுமன்ற கட்டடத்துல ஏன் தமிழ் இல்லைன்னு தான் கேட்க போறாரு. அவரோட அரசியல் வந்து நீங்க வம்சி நினைக்கிறது மாதிரியோ வன்னி அரசு நினைக்கிற மாதிரியோ இல்ல. மத்திய அரசு மாநில அரசு எதிர்த்து தான் கன்ஷிராம் பாணியில கடுமையா அனுப்பாரு. பாபர் மசூதி ராமர் கோயில்னு சொல்லும்போது ரெண்டே அடிச்சு கன்ஷிராம் சொன்னாரு. என்னென்ன பெண்களுக்கு பாதுகாக்கப்பட்ட டாய்லெட் இல்ல, ராமரும் வேண்டாம் பாபரும் வேண்டாம், ஒழுங்கா கழிப்பிடம் கட்டி கொடுங்கன்னு அவர் இஷ்யூ எடுத்து யூபி ஆட்சியை பிடிச்சாரு. அதே மாதிரி சீமான் இப்ப என்ன சொல்லுவாருன்னா, வலதுசாரி இடதுசாரி எல்லாம் பார்க்க மாட்டாரு. அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது கலைஞர் தான், நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அது இன்னைக்கு மதிவேந்தன் கூட அதை சொல்லியிருக்கிறாரு. மோடி தான் அதை என்டால்ஸ் பண்ணி கொடுத்தாரு. இது எல்முருகனுக்கு அமைச்சர் போய் கொடுத்து அருந்ததியர்களை பாஜக எம்பவர் பண்ணியிருக்குது. அதனால எல்முருகன் சிம்பதி வலதுசாரி ஓட்டு வரும்னு சீமான் நினைக்க மாட்டாரு. அருந்ததி உள்ஒதுக்கீடு வந்து நீ பறையர் தேவேந்திர குல வேளாளர் எடுத்து கொடுத்த தப்பு. என் மக்கள் உடஞ்ச தட்டுல 4 நலிஞ்ச பருக்கையை சாப்பிட்டுட்டு இருக்கான், அவனுக்குள்ளதை எடுத்து கொடுத்தது அநீதி. பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டிருக்குது. தமிழ் மக்களான பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு இன்னைக்கு இவர் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா எதிர்த்தாங்கன்னு இருக்கிறாரு. சீமானா தான் சொல்றாங்க, ஆமா ஜெயலலிதா எதிர்த்தாங்க, ஜெயலலிதா எதிர்த்ததை வந்து எடப்பாடி ஆதரிச்சது தப்பு, ரெட்டைலை வச்சு பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஓசியில ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சாங்கன்னு அவருக்கு இஷ்யூ தான் சீமான் பேசுவாரு.
இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு தான் பேசுவாரு. அதுல எடப்பாடியும் சேர்த்தான் அடிப்பாரு. அவர் அண்ணா பல்கலைக்கழக இதை பற்றி பேசும்போது பொள்ளாச்சியும் பற்றி பேசினாரு. ஸோ எடப்பாடி நிக்கலங்கிறதுக்காக எடப்பாடிக்கு ஓட்டை பற்றி எல்லாம் சீமான் கவலைப்பட மாட்டாரு. ஓட்டு நமக்கு வருது, நம்ம இஷ்யூக்கு வருது. எடப்பாடிக்கு தான் vote transferring capacity, seat converting capacity கிடையாதுன்னு விக்கிரவாண்டிலே சீமான் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ சீமானுக்கு அரசியல் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதுல இன்னைக்கு அண்ணாமலை தான் அந்த தேசிய குடும்பத்துல வந்து ரெண்டு தடவை சொன்னாரு. அந்த ஓட்டு தானே வரும். அதுக்கு வலதுசாரியோ இடதுசாரியோ யாரு அதுக்கு கண்ட்ரோல்ல இருக்கு அந்த ஓட்டு? களத்துல நீங்க நின்று ஓட்டை எடுத்திருக்கணும்.
ஏன் அண்ணாமலை கண்ட்ரோல்லையே மோடி கண்ட்ரோல் இல்லையா அந்த ஓட்டு?
அந்த ஓட்டை தான் கண்ட்ரோல்ல உங்களுக்கு இருக்குன்னு சொன்னாதான் தமிழிசை போன்றவங்களோட நெருக்கடியில கண்டஸ்ட் பண்ணாம போயிட்டீங்களே. கமலஹாசன் தினகரன் அரசியலை பண்ணிட்டீங்களே. சீமான் அப்படித்தானே பாப்பாரு. கமலஹாசன் தினகரனை அடிச்சு தட்டி தூக்கி மேல வந்தது காரணம் களத்தை விட்டு ஓடுனது. வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, நாங்குநேரி, விக்கிரவாண்டி களத்துல சீமான் நின்னாரு. 1.1 8.2 ஆக்கியிருக்காரு. இப்ப களத்துல நிற்காத தமிழக என்டிஏயும் எடப்பாடி அவங்களுக்கு ஓட்டு இருக்குன்னா சீமான் அரசியல் பண்ணுவாரு. களத்துல நிற்காதவங்கள தினகரன் கமலஹாசனை வீழ்த்தின மாதிரி வீழ்த்தி தமிழ்நாடு ஃபுல்லா எப்படி ஏறுறதுன்னு பாப்பாருங்க. சீமான் கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி பெரிய ஆளுங்க. நீங்க உங்க வன்னியரசு கணக்குக்குள்ள நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சீமான் உங்க கணக்குள்ள நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? பாருங்க சார் ஆட்டத்தை.
இல்ல, ஆனா எல்லாரும் வந்து ரவீந்திரன் துரைசாமி கணக்குள்ளதான் நிக்க போறாரு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பல ஊடகங்கள் நேரடியாக உங்ககிட்ட வந்து ரவீந்திரன் துரைசாமி தான் மோடி கிட்ட எடுத்துட்டு போக போறாரா, நீங்க மோடியை சந்திக்க வைக்க போறீங்களான்ற நேரடியாக உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க லைவ் டிபேட்ஸ்லாம்.
இல்ல, அது மோடியும் சீமானும் பண்ண வேண்டிய முடிவு. யாரும் யாரையும் கம்பல் பண்ண முடியாது. இன்னைக்கு அவரு மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து தான் அவருக்கு களம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா மக்களவை தேர்தலிலே வந்து அவர் 2% போவார், 4% போவார்னு சொல்லும்போது சீமான் எடுத்த நிலைப்பாடு என்னன்னா, பாஜக காங்கிரசின் தொங்கு சதைகள் திமுகவும் அண்ணா திமுகவும். நினைச்சீங்களா நீங்க? திமுக அண்ணா திமுக தானே ஏத்துட்டு இருந்தாரு. பலரும் வந்து 4% போயிருவாரு, 2% போயிருவாருன்னு சொல்லும்போது போல்டா எடுத்தாரு. பாஜக காங்கிரசின் தொங்கு சதைகள் திமுக அண்ணா திமுக எடுத்தாரு.
இதே சீமான் தான் மோடிக்கு இன்னைக்கு சீமான்னா இஷ்டம்னு சொல்றாரு.
கண்டிப்பா உண்மைதான், எனக்கே தெரியுமா அது.
ம்
மோடிக்கு சீமானை பிடிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்
I know it personally, I know it. சில விஷயங்கள் எனக்கு தெரியுங்க. அதனாலதான் சசிகலா விஷயத்துல நான் ஜெயித்தேன். எல்லாரையும் மீறி ஜெயித்தேங்க.
ம்
நான் ஜெயிக்கலன்னா எங்க டீம் ஜெயித்தோம். கண்ணன் ஜெயித்தான், கோசல்ராம் ஜெயித்தாரு, மறைந்த கோசல்ராம் ஜெயித்தாரு, கண்ணன் ஜெயித்தாரு, நான் ஜெயித்தேன். ஏன்னா நாம தான் நின்னோம். இதுலதான் எனக்கு பெரியாரிஸ்டுங்கிறவெல்லாம் போலியா இருக்கான்னு அர்த்தம். இவரை அரணமுருவல் சொல்லியிருக்கிறாரா, இவரு சுப வீரபாண்டியன் சொல்லியிருக்கிறாரா, இவரு ராமகிருஷ்ணன் சொல்லியிருக்காரா, ஐயா வீரமணி சொல்லியிருக்கிறாரா, இவரு மேதினம் அந்த சௌர சொல்லியிருக்காரா, ரவீந்திரன் துரைசாமி சொன்னாதான் நடந்தது. மற்ற பெரியார் பாணியில ஈரோட்டு கண்ணாடி பார்த்து நாங்க சொல்றோம், மோடி விஷயத்துல ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்துட்டாருன்னு எந்த திராவிட கழக சகோதரா சொன்னாங்களா? அப்ப இவங்க போலி திராவிடர்னு சொல்லவா? இவங்களை என்ன சொல்ல
அவங்களோட எதிர்பார்ப்பு நமக்கு திராவிட கழகத்துக்கு இன்னொரு பெரிய ஒரு ஃபோர்ஸ் கையில் கிடைக்கணும், நடராஜன் மூலியமா சசிகலா வந்தா நம்ம ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்.
இருக்கட்டுங்க. அவங்க வீரமணி சப்போர்ட் பண்ணாரு, சீமான் சப்போர்ட் பண்ணாரு, தம்பி சீமான் கூட நடராஜனா சப்போர்ட் பண்ணாரு. நான் முள்ளிவாய்க்கால் முற்றத்துல 2 தமிழர்களை ரெண்டு அப்பர் காஸ்ட் ஹையஸ்டா பிராமின்ஸை கமாண்ட் பண்ண ஒரு தமிழனை நீங்க ராயராய சோழன்னு சொல்றீங்க. நமக்கு தெரிஞ்சு கண்ணு கெட்ட உயரத்துல டெல்லியில நின்று ஆதிக்கம் செலுத்தின ஒரு தமிழன் படம் அங்க இல்ல. நடராஜனுக்கு ஜாதிய துவேஷம் அது காரணம். அதுக்கு நாங்க குறி வச்சோம், அடிச்சோம். தேவர்களை பார்த்து தேவாரம் தாக்குதல் நடத்துகிறாருன்னு 1987 நடராஜன் சொன்னாரு. அன்னைக்கே குறி வச்சோம், கிடைச்சோம். எங்களுக்கு மோடி வந்தாரு, வராது வந்த மாமணியாட்டு நீங்க இந்திரா காந்திக்கு ஆளு, மோடி காமராஜ் அந்த இதுல உள்ளவர், எங்களுக்கு கிடைச்சாரு, உங்களை நாங்க வீழ்த்தணும். எது அன்னைக்கு வந்து தந்தை பெரியார் கூட சஞ்சீவ் ரெட்டியை தான் சப்போர்ட் பண்ணாரு. கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் சொல்றீங்களே, நான் ஒரு அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல, நான் ஒரு நம்ம ரெட்டியை போட்டிருக்கேன், அந்த டேஷ் ஒரு டேஷை போட்டிருக்காப்புல, என்ன செய்ய போறாங்கன்னு கேட்டு சொல்லுங்கன்னு தந்தை பெரியார்கிட்ட கேட்டாப்புல. தந்தை பெரியார் வந்து அவருக்கு ஓட்டு கிடையாது, ஆனா அவரு சஞ்சீவ் ரெட்டிக்கு தான் ஆதரவு தெரிவிச்சாரு. கலைஞர் வந்து விவி கிரியையும் இந்திரா காந்தியும் ஆதரிச்சு அவங்களை ஜெயிக்க வச்சார். கலைஞர் வென்றார், 71 சாதிச்சாரு. இந்திரா காந்தி அம்மையார் அதுல பெரிய இதை பெற்றாங்க. அந்த உணர்வுல உள்ளவர் நடராஜன். ரெண்டு பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ண காமராஜ் படத்தை வைக்கல. மோடி அதே உணர்வுல உள்ளவர். எங்க உணர்வு ஒரே உணர்வு, எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு அடிச்சோம். ஓட்டோர் மேபி அன்னைக்கு பெரியார் சஞ்சீவ் ரெட்டி ஆதரிச்ச மாதிரி ரவீந்திரன் துரைசாமி இதுல ஜெயித்தான்னு சொல்றதுக்கு வீரமணிக்கு மனசு இல்ல, சுப வீரபாண்டியனுக்கு மனசு இல்ல, மேதினம் அந்த சகோதரருக்கு மனசு இல்ல, ராமகிருஷ்ணனுக்கு மனசு இல்ல. வெளிப்படையா சொல்லி தான் நாங்க ஜெயித்திருக்கேன். அப்ப நீங்க என்ன பெரியாரு, என்ன பெரிய இது? அப்ப ஈரோட்டு கண்ணாடியை கலத்தி வச்சுட்டீங்களா? அப்போ
சரி, ஓகே, அவங்க சொல்றது இருக்கட்டும். இப்போ வந்து சசிகலாவை எதிர்த்து இன்னொருத்தர் குருமூர்த்தி அவர்கள், அவரே வந்து சீமானை பாராட்டுகிறார். சீமான் பெரியது, அதிமுக அழிவுக்கு எடப்பாடி தான் காரணம் அப்படிங்கிற ரொம்ப கடுமையாக சொல்லியிருக்காரு. ஸோ வந்து குருமூர்த்தி ஒரு விஷயத்த சொல்றதுனாலே அப்போ நான் சம்வேர் பிஎம்ஓல இது டிஸ்கஷன்ல இருக்குன்றதா அர்த்தம். ஸோ என்ன பார்க்குறீங்க?
குருமூர்த்தி சீமான பாராட்டுறாரு, அது அவரோட உணர்வு தக்கன சீமான் இருக்கிறதுல பாராட்டுறாரு, தப்பு இல்லை. ஆனா சீமான் கன்ஷிராம் மாதிரி அடங்க மாட்டாருங்க. நீங்க எல்லாம் just like that taken for granted எல்லாம் சீமானை நினைச்சீங்கன்னா வன்னியரசெல்லாம் ஏமாந்துருவார். என் சகோதரன் வன்னியரசெல்லாம் ஏமாந்துருவார். சீமானுக்கு ஆட்டத்தை நீங்க பார்க்கும்போது சீமான் யாருன்னு தெரியும்.
இல்ல, குருமூர்த்தி தப்பு கணக்கு போட்டுறாரு சரி, பட் நீங்க எதை கணக்கு போட்டு வச்சிருக்கீங்களா எல்லாரும் கேட்குறாங்க.
எங்க என் கணக்கு வரும்போது தெரியுங்க, நான் சகாதேவன் மாதிரி என்னை சார்ந்த யாருக்கும் நஷ்டம் வர்றதுக்கு நான் செய்ய மாட்டேன். நான் என்னை சார்ந்த யாருக்கும் நஷ்டம் வர செய்ய மாட்டேன். எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு டாக்டர் ஐயாவை ஜெயலலிதா அம்மையார்ட்ட சேர்த்து 4 சீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல 5 சீட்டு ஆக்கி இன்னைக்கு பாமக இந்த அளவுக்கு இருக்குன்னா என்னோட உழைப்பு, என்னோட அறிவு, என் கடமை, அது செய்தேன். அதே மாதிரி நம்ம சசிகலா அம்மையார் வந்து ஆகஸ்ட் 15 விடுதலை ஆக மாட்டார், சுப்பிரமணிய சாமி விடுதலைன்னாரு, ஆக மாட்டாருன்னு சொன்னோம். தென் கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னோம். டாப் ஆஃப் the all நம்ம மதிக்கக்கூடிய சத்திரன் குருமூர்த்தி காமராஜ் தொண்டர் தான், எமர்ஜென்சி எதிர்த்தவர் தான், மோடியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாட்டு ப்ரொமோட் பண்ணவர் தான். இன்னைக்கு அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா மோடியை ப்ரொமோட் பண்ணலாம்னா நாடு இன்னைக்கு இந்திரா காந்தி குடும்பம், சோனியா குடும்பம் கையில இருக்கும். அவரே முரண்பட்டு அவர் ஜாக்கடை சேலம்னாலும் வீடு தீப்பற்றி எரிக்கும் போது இது பண்ணணும். நம்ம சொன்னோம், காங்கிரஸ் பிடியில திமுக கவர்மெண்ட் போயிடக்கூடாது, மோடி இருக்கக்கூடிய அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னோம். அதை எந்த திராவிட இயக்க ஆட்கள் வந்து ரவீந்திரன் துரைசாமி சொன்னது சரியாச்சுன்னு யாராவது இந்த தீக்காக்காரங்க எங்கேயாவது எழுதியிருக்காங்களா? அப்ப இவங்க என்ன தீக்கா, என்ன பெரியாரு, என்ன இது, என்ன பெரியார படிக்கிறாங்க? சுப்பிரமணிய சாமி சொன்னது, இலகணேசன் சொன்னது, குருமூர்த்தி சொன்னது நடக்கல. சுத்த வீரர், தெய்வீக திருமகன், சான்றோர்கள் சத்திரியர், பயமறியா பச்சை தமிழர், தாளிங்க நாடாருக்கு தொன்னை ரவீந்திரன் துரைசாமி சொன்னது மோடி கிட்ட எடுபட்டு. அதை நீ மதிக்கணுமா வேண்டாமா? அப்ப நீ என்ன பெரியாரு, நீ என்ன சுப வீரபாண்டியன், என்ன பெரியார், நீ போலி பெரியாரிஸ்ட். நீ அதை மதிச்சுக்கிட்டு ஒரு இடத்துலயாவது ஒரு துண்டு இதுலயாவது எழுதிக்கிட்டு அது பிறகு பேசினா அது பெரியாரிஸ்ட்.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் சொன்ன இன்னொரு கருத்து ஒன்று, ராஜாஜி இப்போ பாணியில் 1 to 1 தமிழ்நாட்டில் 1 to 1 பண்ணதான் ஸ்டாலினை வீழ்த்த முடியுன்ற அந்த பாயிண்ட் சொல்கிறீங்க. அது ஸோ அந்த 1 to 1 நோக்கி தான் இப்போ அரசியல் கிளம்புன நகருதா? ஏன்னா அப்போ ராஜாஜி சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகம் இருக்குது, மேலே எழுந்து விரைகள் எல்லாமே ஒரே இடத்துல தான் வரும், ஐடியாலஜி முக்கியம் இல்லை, அஜெண்டா தான் முக்கியம்.
Justice is on our part, we need not blink at any point of time. Certainly we win the warன்னு Baba Saheb Bhimrao Ambedkar சொல்றாரு. நாம நடராஜனுக்கு எதிராக களம் கண்டது எங்க ஐயா சொல்றது மாதிரி ஒரு கல்லால் அடிச்சா ரெண்டு கல்லால திருப்படின்னு எங்க ஐயா சொல்லுவாரு. கருத்தியெல்லாம் நடராஜன் வந்து தான் தலைவராகிறதுக்கு ஒரு ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸை தேவாரம் ஒரு நேர்மையான அதிகாரி, தேவாரம் தேவர்களை பார்த்து அடிக்கிறாருன்னு 87 அறிக்கை எழுதினார். அன்னைக்கு குறி வச்சதுதான். அதுக்கப்புறம் என்ன, முள்ளிவாய்க்கால் முற்றத்துல ரெண்டு அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ண I'm Kamaraj candidate நாங்க இந்திரா காந்தி அம்மையார் பிரைம் மினிஸ்டர் ஆனதும் காமராஜ் வீடு தேடி வந்தாரு சாஸ்திரி. அந்த அளவுக்கு இந்தியாவில் வேறு வேறு உயரத்துல இருந்து ஒரு தமிழன், அந்த தமிழன் படத்தை வைக்காதவது நடராஜன். ஸோ நம்ம வாய்ப்பு கிடைச்சு நம்ம அடிச்சோம்னா நம்மகிட்ட ஜஸ்டிஸ் இருந்து நியாயம் இருந்தது. எதுனாலும் நியாயத்தின் தன்மையில இருந்து நம்ம செய்வோம்.
நியாயம் இருக்கு, சரி, திட்டம் என்னென்ன இருக்காது கேட்கிறேன்.
நமக்கு ஒரு ரோல் இருக்கு, எல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாது. Nobody can dictate terms to Ravindran Duraisamy. Ravindran Duraisamy அதே வேளையில ஒத்த கருத்து உள்ளவங்க கூட இணைந்து செயல்படுவான்.
சரி, ஓகே சார். திரும்ப ஈரோடு கிழக்கே வரலாம். ஸோ இப்போ இந்த ஈரோடு கிழக்கில் அது பைப்போலர் ஃபைட் சொல்ல முடியாது, ஒரு பெரிய டிஸ்டன்ஸுக்கு திமுக நாம் தமிழர்.
கண்டிப்பா
ஓகே, இப்போ நாம் தமிழருக்கு என்ன அட்வான்டேஜ்?
8.3% இருக்கிற நாம் தமிழரும் 56.5% திமுக ஃபைட் பண்ணுது. சீமான் இந்த ஃபைட்டை வேலுப்பிள்ளை பிரபாகரன் வர்சஸ் தந்தை பெரியார்னு கொண்டு போவாப்புல, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு கொண்டு போவாப்புல, சீமான் வர்சஸ் ஸ்டாலின்னு கொண்டு போவாப்புல, தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு கொண்டு போறதுல இன்னைக்கே மதிவேந்தன் சொன்னது மாதிரி அருந்ததியர் சகோதரர்கள் வாக்களை 100க்கு 99% கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. இந்த கன்சால்டேஷன் ஈரோடு கிழக்கோட மட்டும் நிற்காது, என்டையர் கொங்கு பெல்ட்டுக்கு வரும். இந்த இடம் தான் சீமானுக்கு அரசியல், ஸ்டாலினுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, சீமான் பெரியார் திராவிடத்துக்கு எதிராக நிற்கிறதுல பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் பக்கம் அப்படியே கன்சால்டேட் ஆவாங்க. இன்னொரு வகையில சொன்ன போனா ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துரு சீமான். அதை பற்றி சீமானுக்கு என்ன? அவருக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் புகழ் வாங்கணும், அவர் நினைக்கக்கூடிய மாதிரி பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அதிகாரம் கூடணும், வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஸோ நான் வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் வேட்டுவ கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா முக்குவர் பரதவர் பரதராஜகுல மீனவர் எடப்பாடியாலையும் சிபி சண்முகத்தாலையும் அநீதி இழைக்கப்பட்ட இந்த சமூகங்களுக்கு ஆதரவானங்கிறத சீமான் காட்டுவாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பாதிப்புங்கிறத சொல்லுவாரு. அதே வேளையில எம்ஜிஆர் ஜெயலலிதான்லாம் போக மாட்டாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதி ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு தான் அவர் கேட்டு அரசியல் பண்ணுவாரு. எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாராய வேலை கல்வி தந்தையாக்குனாருன்னு தான் அவர் தேவைப்பட்ட அந்த கருத்தை தான் அங்க முன்வைப்பாரு. தென் திமுகவையும் எதிர்க்கிறேன், அண்ணா திமுக எதிர்க்கிறேன்னு தான் போவாரு. ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில நிக்கல, ஈரோடு கிழக்குல நிக்கல, கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி லீடர்ஷிப்ல மத்திய அரசு மாநில அரசு எதிர்த்து லீடர்ஷிப்ல எடப்பாடி பழனிசாமியையும் என்டிஏயும் பலகீனப்படுத்தி தமிழக அளவில் 2026 8 16க்கு மேல உயர்த்ததுக்குள்ள வீகத்தை தெளிவா பயன்படுத்துவாரு சீமான். ஷ்ரூடு பொலிட்டிஷியன், அதைத்தான் செய்வாரு. 234 கேண்டிடேட் போட்டு 16% மேல 26ல எடுக்கிறதுக்கு எடப்பாடி பலகீனப்படுத்துவார், என்டிஏ பலகீனப்படுத்துவார். நான் அண்ணாமலைங்கிற பேரை ஏன் சொல்லலைங்கிறது உங்களுக்கு தோணும். அண்ணாமலையை நிற்க விடாம பண்ணது என்டிஏல பாஜகவில் உள்ள ஆட்களும் சில என்டிஏ பார்ட்னர்ஸும். ஸோ அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியில இவ்வளவுதான் பண்ண முடியும். இந்த இடத்துக்குள்ள தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தி சீமான் வளர்ந்த மாதிரி எடப்பாடியும் அண்ணாமலையும் பலகீனப்படுத்தி சீமான் 26ல வளர்றதுக்கு தக்கன தன் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாரே தவிர, இதுக்கு தான் ஈரோடு கிழக்க பயன்படுத்துவாரே தவிர, ஈரோடு கிழக்குல எத்தனை பர்சன்ட் எடுக்க போறாரு அத்தனை பர்சன்ட் எடுக்க போறாங்கலாம் மேட்ரே இல்லை.
சரி, ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம் ஈரோடு கிழக்குல சீமானின் வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி 2029 நீங்க ஆசைப்படுற மாதிரி 1 to 1 கொண்டு வரணும்னு கடவுள் வேண்டிக்கிறேன்.
நன்றி வம்சி, மிக்க நன்றி, மனப்பூர்வமான நன்றி.